ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 28ஆம் பாசுரம். தன்னுடைய வாக்குக்கு எம்பெருமானார் விஷயத்தில் உண்டான மிகுதியான ஆசையைக் கண்டு இனியராகிறார். நெஞ்சில் கரை கொண்ட கஞ்சனை காய்ந்த நிமலன் நங்கள் பஞ்சி திருவடி பின்னை தன் காதலன் பாதம் நண்ணா வஞ்சருக்கு அரிய ராமானுஜன் புகழன்றி என்வாய் கொஞ்சி பரவகில்லாது என்ன வாழ்வு இன்று கூடியதே. எல்லையில்லாத பெருமைகளை கொண்ட கண்ணன் புகழை பாடுபவர்களுக்கே அறிய முடியும் ராமானுஜனின் புகழை. ஹிருதயத்திலே கோபத்தை உடையவனான கம்சனை சீரின தோஷங்களுக்கு எதிர் தட்டானவனாய் அடியார்களிடத்தில் அன்பு பூண்டவனாய் பஞ்சு போலே மென்மையான திருவடிகளையுடைய நப்பின்னை பிராட்டிக்கு அன்புடையவனான கண்ணனுடைய திருவடிகளைச் சென்று அடையாதவராய் ஆத்மாவை திருடுபவர்களுக்கு, அதாவது தங்கள் ஆத்மா எம்பெருமானுடையதன்று தங்களுடையதையே என்று கருதுபவர்களுக்கு மிகவும் அடைதற்கரியவரான எம்பெருமானாருடைய குணங்களைத் தவிர வேறொன்றை என்னுடைய வாக்கானது குழந்தைத்தனமாக கள்ளமில்லாமல் கொண்டாடாது. இன்று எனக்கு கூடின வாழ்வு எவ்வளவு ஆச்சரியமானது.